ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சத்தான உடம்புக்கு வலுவை கூட்டக்கூடிய ஒரு உளுந்தம்புட்டு தாங்க பண்ண போகிறோம். இந்த உளுந்தம்புட்டு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பேனில் ஒரு 3/4 கப்பு அளவுக்கு நம்ம உளுந்தம்பருப்பு இப்படி எடுத்துக்கோங்க. இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த புட்டு பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். முக்கியமாக லேடிஸ் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. இது உடம்பு வந்து ரொம்ப வலுவாக வச்சுக்கிறக்கும், ஆரோக்கியமாக வச்சுக்கிறக்கும். பெண் குழந்தைங்க எல்லாருக்குமே சாப்பிட்லாம். வயசானவங்களாக இருந்தாலும் கை கால் மூட்டு வலி எதாக இருந்தாலும் நமக்கு அது சரி பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உளுந்து வந்து நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வந்துருச்சுங்க. இப்போது நம்ம வந்து பச்சரிசி சேர்த்துக்க போகிறோம். அதில் பாதி, எந்தளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கோமோ அதில் பாதி வந்து பச்சரிசி சேர்த்துக்கோங்க. பச்சரிசி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் சேர்த்திருக்கேன். அதனால் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். நம்ம சூடான பேனில் போட்டு நல்லா வறுத்து எடுக்கிறதுனால உங்களுக்கு அது மாறிடும். இங்கே பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா வறுபட்டு வரணுங்க அரிசி, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அரிசி இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு விலையேன்னு வந்துருச்சு பாருங்கள். அரிசியும் உளுந்தம்பருப்பும் நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி 4 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க, உங்களுக்கு வாசமாக இருக்கும். ஏலக்காய் தனியாக பொடி பண்ணுற வேண்டிய அவசியம் இல்லை, இதோட சேர்த்தையில் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சாப்பிட்றப்ப வேகிறப்ப நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போது நம்ம வந்து இதை வந்து நம்ம புட்டு மாவு பண்ண மாதிரி நம்ம தண்ணி தெளித்து இதை வேக வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இது ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாங்க. நம்ம தண்ணி தெளித்து தண்ணி வந்து தெளித்து தாங்க, ஊற்றக்கூடாது, தெளிக்கணும். தெளித்து இந்த மாதிரி கைகளால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஈரப்பதமாக இருக்கும், மாவு வந்து நல்லா வெந்து வரும், சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து நல்லா கையில் கட்டி இல்லாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோணுங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் போல் தண்ணி தெளிச்சுக்கலாங்க.
இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஈரப்பதம் இருக்கணும், கட்டி இல்லாமல் பிசையணும். இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சிட்டோம். இப்போ லைட்டாக சின்ன சின்ன கட்டி இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணோம், மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். அரைச்சி எடுக்கையில் உங்களுக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக கிடைக்குங்க. நான் வந்து இதை அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு வந்து நல்லாவே நைஸாக கிடச்சிருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போது நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி துணியில் நம்ம இதை அரைச்சி வச்சதை கொட்டிக்கலாங்க. இது கூட நம்ம லாஸ்ட்டாக தேங்காய் பூ போட்டு வேக வைக்க போகிறோம். இது எல்லாத்தையும் நீங்கள் கொட்டிடுங்க. இப்போ வந்து நான் வந்து இதுக்கு மேலே தேங்காய் பூ சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது வெந்து வரும். பாதி இதில் போட்டு வேக வைங்க. லாஸ்ட்டாக மறுபடியும் போட்டு நம்ம கிளறி எடுக்க போகிறோம். அதனால் தேங்காய் வந்து ஒரு மூடி தேங்காயை இந்த மாதிரி சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒலை கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறத அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாங்க. இதை ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா வேக வைங்க. 15லேருந்து 20 நிமிஷம் கூட வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ நெய் ஊற்றிக்கிங்க. முந்திரி பருப்பை நம்ம இதுக்கு தேவை வறுத்து எடுத்துக்கலாங்க. நெய்யில் நல்லா முந்திரி பருப்பு வறுபட்டு வந்துட்டோம். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த பக்கம் வந்து புட்டு மாவு வந்து நல்லா வெந்துட்டுருக்குங்க. இப்போ முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து புட்டு வந்து நல்லா வெந்துருச்சான்னு பார்க்குறக்கு இந்த மாதிரி கைகளை நசுங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரணும். அந்தளவுக்கு உங்களுக்கு வெந்துருச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். இப்போ இந்த சுடும் கைகள்லாம் அதனால கரண்டி வச்சு இந்த மாதிரி கிண்டிக்கோங்க. இதுக்கு லைட்டாக சால்ட்டு போட்டுக்கோங்க டேஸ்ட்டுக்காக, இல்லைன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்காது. இப்போது தேங்காய் வந்து ஆல்ரெடி தனியாக மறுபடியும் எடுத்து வச்சுருக்கேன். அதை மறுபடியும் போட்டுக்குவோம். இப்போ தேங்காய் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான இனிப்பு பார்த்தீங்கன்னா நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஜீனி சேர்க்கறனால சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எனக்கு அது போதுமானதாக இருக்கும். இதை வந்து நல்லா ஒரு நம்ம கிண்டி எடுத்துக்கலாங்க.
இப்போ இது நல்லா கிண்டிட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் முந்திரி பருப்பு நல்லா வறுத்து வச்சுருக்கோங்க, அதை கொட்டிடலாம். இப்போ இதை ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். அவ்வளோதாங்க. புட்டு மாவு பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ அவ்வளோதான், சாப்பிட்லாங்க. தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்.